இன்னைக்கு ஒரு நாள் முழங்கால் போடுறோம், தேவனையே இந்த பூமிக்குள்ள இறக்குறோம். கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா நானும் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு பாடுபட்டு எதனா பண்ணி வாழ்க்கையில முன்னேறலான்னு பாக்குறேன். இன்னைக்குதான் ஆண்டவரே டைமே கிடைச்சது. இந்த உபவாச ஜபத்துல அப்பா நீங்க என் கூட பேசணும் ஆண்டவரே. இன்னைக்கு தடா எனக்கு எந்த விஷயமும் நடக்கவே கூடாது ஆண்டவரே. அப்பா எனக்கு நீங்க பேசுங்க ஆண்டவரே. இந்த பூமிக்காக, இந்த உலகத்துக்காக, உலகத்துல அழியிற ஆத்துமாக்களுக்காக நான் இன்னைக்கு ஜெபிக்க போறேன். வாலிப பசங்க ஜபத்தை நீங்க கேட்பேன்னு சொல்லியிருக்கீங்க. உபவாசத்துல இருக்கேன், இன்னைக்கு நீங்க கேக்குறீங்க, கேளுங்க ஆண்டவரே. மறுபடியும் சொல்ற ஆண்டவரே, இன்னைக்கு ஜபத்துக்கு எந்த தடையுமே வரக்கூடாது ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. தடைகள் எல்லாம் உடைச்சு போடுங்க. இன்னைக்கு ஜபத்துல என் கூட பேசுங்க, ஜபத்துல என் கூட பேசுங்க. எனக்கு விரோதமா எந்த சக்தியும் வரவே கூடாது ஆண்டவரே. யாரா அவன்? ஏண்டா இன்னைக்குதான் முழுசா நான் ஜெபம் பண்ணலானே உக்காந்தேன், இன்னைக்கும் என்ன நிம்மதியா விட மாட்டியாடா நீ?